கடனில்லா செழிப்பு அப்படிங்கிற குழுவுக்கு, வாட்ஸ்அப் குழுவுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நம்ம இந்த குழுவில் என்ன பண்ண போறோம்னா, நம்மளுடைய பழைய சிந்தனைகளுக்கு பதிலாக, பழைய ஞாபகங்களுக்கு பதிலாக நம்ம புது ஞாபகங்களையும் அந்த ஞாபகத்திலிருந்து வெளிப்படுகிற புது சிந்தனைகளையும் அந்த சிந்தனைகள் பேட்டர்னா மாறுற வரைக்கும் நம்ம அதை பயிற்சி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் we gonna practice. ப்ராக்டிஸ்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, முதல்ல நமக்கு எந்த சிந்தனைகளில் நம்ம கடன் வாங்கிக்கிட்டு இருந்தோம்னா, நமக்கு யாரும் இல்லை, நம்ம கொஞ்சம் வறுமையில் இருக்கோம், நம்ம இப்போதைக்கு சமாளிப்போம். ஸோ அதுக்கப்புறம் அதோடு கூட சேர்ந்து ஒரு முடிவில்லாத தன்மை. முடிவில்லாத தன்மைனா எப்படினாலும் வாழலாம், கடன் வாங்கி வாழலாம், கடன் வாங்காம வாழலாம். அது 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 எங்க இருந்து வருதுன்னா, நாம யார் அப்படிங்கிற ஐடென்டிட்டி இல்லாமையில இருந்து வருது. உதாரணத்துக்கு இப்ப எபேசியர் 2:19 நம்மளுடைய வாழ்வின் அடித்தளமா வச்சோம்னு வச்சுக்கோங்க. அதுல என்ன சொல்லுது? நாம் தேவத்தினுடைய வீட்டார் ஆயிட்டோம். We became the household of God himself. கிறிஸ்து நம்ம இணைத்ததுனால இப்பொழுது நம்ம தேவத்தினுடைய குடும்பத்துல ஒரு அங்கமா வந்திருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க, குடும்பத்துல அங்கமா வந்துட்டோம்னா, நம்ம வீட்டுல ஆபிரகாம் ஒரு சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்காரு, பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. ஆபிரகாம் செழிப்புல அவரு பூமி தாங்காத செழிப்பு உடைய. அப்புறம் நம்மளுடைய மாமா ராஜா தாவீது உட்கார்ந்துருக்காரு. இவங்களுக்கு நடுவுல நாம குடும்பமா இருக்கோம். நாம் குடும்பம்னு யாருன்னு நோக்கி பார்த்தோம்னா, நம்ம குடும்பம் யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ராஜா மாமா தாவீது ஞாபகத்துக்கு வரணும், ஆபிரகாம் ஞாபகத்துக்கு வரணும். இன்னும் உங்களுக்கு வேதத்துல செயின்ஸ், கர்த்தருக்குள்ள நடந்து ஜெயித்து காலேப், யோசுவா, இவர்கள் எல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். இப்போ இந்த அடித்தளத்துல இருந்து நாம் யோசிக்க தொடங்க நம் மனதை பயிற்சிக்க நம்ம முயற்சி பண்ணணும். இந்த பழக்கத்துக்குள்ள நம்ம வரணும். இது கூட நாம எடுக்க வேண்டிய முடிவு என்னன்னா, நீனோ கடன் கொடுப்பாய் அப்படிங்கிற வசனத்தை அடிப்படையா வச்சு நான் கடன் வாங்காதிருப்பேன் அப்படிங்கிற முடிவுக்குள்ள நம்ம வரணும். இனி நான் இதை செய்வதில்லை, என்னை கர்த்தர் பலப்படுத்துவார், என்னோடு கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு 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 முடிவு எடுக்கணும். முடிவுகள் வாசல்களை திறக்கும், அறிக்கைகள் வாசல்களை திறக்கும். கடனில்லா செழிப்புக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். 27ஆம் தேதி டிசம்பர் ஒரு நாள் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி வசனங்களை படிப்போம். இங்கே நம்ம நெமிலிச்சேரியில நம்மளுடைய ட்ரைனிங் சென்டருக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். தொடர்ந்து இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு அந்த குழுவில் தர்றேன். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைங்க, முடிவெடுங்க. நாம் மகிமையான சாட்சிகளை உங்களிடத்திலிருந்து கர்த்தர் என்னை கேட்க செய்வார் நான் விசுவாசிக்கிறேன். God bless you. God.